அடுத்ததாக உங்கள் முன்னிலையில் சகோதரர் கவிஞர் ப விஜயராஜ் முனைவர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இயேசுநாதரும் மாதமிருமுறை ஏகாதசி விரதம் இருக்கட்டும், அரியும் சிவனும் ஒன்றே என்று அப்துல்லா கூறட்டும், எல்லா இடத்திலும் அல்லாஹ் இருக்கிறார் என்று ஆழ்வார்களும் பாடட்டும் என்ற நபிகள் பெருமகனாரின் கோட்பாடுகளின் முக்கியமான சமத்துவ பேதத்தை முன்னிறுத்தி உங்கள் முன் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இந்தியாவின் அரசியல் நிர்ணய சபையிலே நாங்கள் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவர்கள், இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் தமிழே எங்கள் மொழி என்று வாதாடிய காயிதே மில்லத் அவர்களுடைய வாரிசுகள் இன்றைக்கு கட்டுரை போட்டி ஒன்றை நடத்தி அதனுடைய வெற்றி விழாவிலே இங்கு அழைத்திருக்கிறார்கள். தாருல் இஸ்லாம் ஃபவுண்டேஷன் அவர்கள் நடத்திய இந்த கட்டுரை போட்டிக்கு பரிசளிப்பு விழாவிலே என்னை அழைத்த அத்துணை பேருக்கும் முதலில் நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி, இந்த ஒரு பெருநாள் சந்திப்பு மற்றும் வெற்றி விழாவிலே வரவேற்புரையாற்றி சென்ற தோழர் யாசர் அவர்களே மற்றும் சிறப்பான ஒரு உரையாற்றி சென்ற தோழர் பத்தாவுல்லாக் அவர்களே மற்றும் இந்த ஒரு அரங்கத்திலே மாபெரும் அவையினிலே சிறப்பாக ஒரு உரையாற்றி அமைந்திருக்கக்கூடிய ஆதித்தமிழர் பேரவையின் மாநில செயலாளர் தோழர் கதிரவன் அவர்களே மற்றும் நிறைவாக இந்த ஒரு அரங்கத்திலே உரையாற்ற இருக்கக்கூடிய தோழர் காதர் மைதீன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி என்னுடைய உரையை துவங்குகிறேன். இறைவனின் இறை தூதர் நபிகள் பெருமகனாரை இஸ்லாமியர்கள் கொண்டாட கொண்டாடுவது ஆச்சரியமில்லை. ஆம், இஸ்லாமியர்கள் கொண்டாடுவது ஆச்சரியமில்லை. ஏனென்றால் அது அவருடைய கடமையும் கூட. ஏனென்றால் உலக உலகத்திலே ஒரு அருமையான ஒரு திருக்குரானை இந்த ஒரு மக்களுக்காக அளித்து நாள்தோறும் அதை பழக்கத்திற்கு ஊக்குவித்திருக்கக்கூடிய அந்த நபிகள் பெருமகனாரை இஸ்லாமியர்கள் கொண்டாடுவது வியப்பல்ல. ஆனால் நான் ஏன் இங்கு பேச வந்திருக்கிறேன் என்றால் அது காலத்தினுடைய கட்டாயம். ஏன் அவரை கொண்டாட வேண்டும்? இருபத்தி நாலு லட்சம் சதுர கிலோமீட்டரை ஆட்சி செய்த ஒரு அரசர், ஒரு தலைவர் யூத பிணத்திற்காய் எழுந்து நின்று மரியாதை செலுத்தினாரே, அந்த ஒற்றை செயலே போதும் அவரை இந்த உலகமே ஒன்று கூடி கொண்டாடுவதற்கு. அவர் அந்த யூத பிணத்திற்காய் எழுந்து நின்று மரியாதை கொடுக்கும்போது அவருக்கு பக்கத்தில் இருந்தவரே, ஏன் நீங்கள் யூத பிணத்திற்கெல்லாம் எழுந்து நின்று மரியாதை செய்கிறீர்கள் என்று கேட்டதற்கு நபிகள் பெருமகனார் சொல்லியிருப்பார், இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்கள் யாவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டியவர்கள் தானே ஒழிய மத பாகுபாடுகளால் பிரிக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல என்ற ஒரு தத்துவத்தை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உலகத்தில் ஒருவர் பேசினார் என்றால் அது நபிகள் பெருமகனார் ஒருவர் மட்டும்தான். உலக பொதுமறையான திருக்குறளே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்று எழுதியிருப்பார்கள் ஐயன் வள்ளுவ பெருமகனார். ஐயன் வள்ளுவ பெருமகனார் தொழிலின் அடிப்படையிலே தான் மக்களை பிரித்து பார்க்க வேண்டும் என்று எழுதியிருப்பார். நபிகள் பெருமகனார் அப்படி அல்ல, இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்கள் யாவரும் ஒன்றாகத்தான் மதிக்கப்பட வேண்டும் என்று உலகத்திலேயே ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே ஒருவர் பேசி சென்றிருக்கிறார். நபிகள் பெருமகனார் இஸ்லாமியர்களுக்காக அல்ல, மாற்று மதத்திற்கு ஆதரவாக பேசியதற்காகவே சொந்த உறவினர்களாலேயே மக்கா நகரை விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட போதிலும் தான் இறக்கும் தருவாய் வரைக்கும் தன்னுடைய கொள்கையாக சமத்துவத்தையே பின்பற்றியவர் நபிகள் பெருமானார். இன்றைக்கு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதான் கொண்டு வந்து மதத்திற்குள்ளேயே பிரிவினையை ஏற்படுத்த நினைக்கும் சில வக்ர புத்தி கொண்ட அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எங்கே புரிய போகிறது? ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒருவர் சமத்துவத்தை பேசியதற்காகவே ஊரை விட்டே விரட்டி அடிக்கப்பட்டார் என்று. அப்படிப்பட்ட ஒரு இனத்தை, அப்படிப்பட்ட ஒரு நபிகள் பெருமகனாருடைய வாரிசுகளுக்கு இன்றைக்கு தீங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். தினம் தினம் ஏதாவது இன்னலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் பெருமகனார் சொல்கிறார், இந்த உலகு, இந்த ஒரு பூமி யாருக்கும் சொந்தமானதல்ல என்று சொல்கிறார். ஏனென்றால் இங்கு வாழக்கூடிய மக்கள் அனைவரும் வழிப்போக்கர்கள் என்று சொல்கிறார். இந்த உலகை இப்போது இருப்பதை விட சிறப்பாக மாற்றி தந்துவிட்டு செல்ல வேண்டுமே தவிர இந்த மண்ணை கூறு போடுவது, மதத்துக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்துவது, சாதிய சாக்கடையில் மக்களை மூழ்கச் செய்வது போன்ற எந்த ஒரு செயலையும் ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று போதிக்கிறார். ஒரு தலைவன் என்பவன் தன் நாட்டினுடைய நாட்டை பற்றி, தன் நாட்டு மக்களுடைய பாதுகாப்பை பற்றி, அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தாலே அவனுக்கு சாதி, மதம், கடவுள் இவற்றை பற்றியெல்லாம் சிந்திக்க நேரம் இருக்காது என்று போதிக்கிறார். ஆனால் இன்றைய ஆளும் தலைவர்கள் என்ன செய்றாங்க? கருப்பு சட்டையா இங்கிட்டு காக்கி சட்டையா, ஆர் எஸ் எஸ் இல்ல ஆம்னி பஸ்ஸான்னு சொல்லி கடைசியில தமிழ்நாட்டுல எல்லாமே புஷ் தான் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கு. இந்த உலக வரலாற்றில் யூதர்கள் அப்படின்ற ஒரு இனமே நாடு கடத்தப்படுது. யூதர்கள் அவர்களுடைய வரலாறே ஒழிக்கப்படுது, அழிக்கப்படுது. அப்போது அந்த யூதர்களுக்கும் வாழ்வளித்தவர் நபிகள் பெருமகனார் என்று ரஹீக் என்ற புத்தகத்தில் வரலாற்று செய்திகளோடு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் மதத்திற்கு ஆதரவாக பேசிய கொள்கைகளுக்காகவே நபிகள் பெருமகனார் அனைத்து தரப்பு மக்களாலும் எதிர்க்கப்பட்டார். ஆனால் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் சில கோமாளிகள் சனாதன தர்மத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சமத்துவத்தை பேசியவர் நபிகள் பெருமகனார். குர்ஆனில் உள்ள புகழ்பெற்ற வசனத்தில் ஒன்று, லகும் தீனுக்கும் வலியதின் அப்படின்ற வசனம். வசனம் சொல்வது என்னவென்றால், உன்னுடைய மதத்தை தவிர மற்றவருடைய மதத்தையோ மற்றவருடைய கடவுளையோ நீ திட்டாமல் இருந்தாலே உன்னுடைய மதத்தையும் உன்னுடைய கடவுளையும் அவர்கள் திட்ட மாட்டார்கள் என்று போதிக்கிறார். ஒரு பாலைவனத்துல கடுமையான வெயில் அடிக்குது. அந்த வெயில்ல ஒரு மூதாட்டி அவர்கள் கடுமையான சுமைகளை தூக்கி கொண்டு வராங்க. அந்த சுமைகளை தூக்கி கொண்டு வருவதை பார்த்துட்டு ஒரு நபர் பக்கத்துல சென்று, அம்மா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி அந்த சுமைகளை எல்லாம் இவரு வாங்கிக்கிட்டு அந்த கடுமையான வெயில்ல அந்த மூதாட்டி கூட நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மூதாட்டி வரும் வழியெல்லாம் எவ்வளவு ஒருத்தர் முகமதுன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கானாமே, அவ ஏதோ கடவுளே இல்லைன்றானாமா, கல்ல கும்பிட சொல்றானாமா, எல்லாத்தையும் வேணாம் அப்படின்றானாமா, அவெல்லாம் அவ நல்லா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி வர வழியெல்லாம் அந்த மூதாட்டி அந்த முகமது முகமது அப்படின்னு சொல்லி அவளை திட்டிக்கிட்டே வராங்க. ஒரு கட்டத்துல அந்த மூதாட்டியினுடைய வீடு வந்துடுது. வீட்டை வந்த உடனே என்னுடைய சுமைகளை எல்லாம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி சுமைகளை பெற்றுக்கொண்டு அந்த நபருக்கு இந்தாப்பா கூலி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மூதாட்டி கொடுத்த கூலியை வாங்காம அந்த நபர் மறுத்து விடுறாரு. மறுத்துட்டு நான் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தாமா வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த நபர் அந்த இடத்துல இருந்து கிளம்ப முற்படுறாரு. அப்ப அந்த மூதாட்டி அழைத்து, இவ்வளவு நல்லவரா இருக்கியப்பா, உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இவ்வளவு நேரம் முகமது முகமதுன்னு சொல்லி திட்டிட்டு வந்தேலப்பா, அந்த முகமதே நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த மூதாட்டி சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் கொண்ட ஒருவன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் தவறாக இருக்காது என்று சொல்லி அந்த இடத்திலேயே அந்த மாட்டு மதத்தை சார்ந்த மூதாட்டி ஓ என்று கதறி அழுது இஸ்லாத்தை இணைந்து கொள்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தூய்மையான உள்ளம் கொண்டவர் நபிகள் பெருமகனார். அவரை இந்த ஒரு இனிய விழாவிலே எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு மீண்டும் மீண்டும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நபிகள் பெருமகனார் தன்னை இறை தூதராக அறிவித்தது என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட இஸ்லாமிய மக்களுக்காக அல்ல, குறிப்பிட்ட அரபி பேசும் மக்களுக்காக அல்ல, ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்காக அல்ல, நான் வாழ்நாள் முழுவதும் ஒட்டுமொத்த மக்களுக்காக இறை தூதராகவே நான் இருக்க விரும்புகிறேன் என்று வாழ்நாள் முழுவதும் போதித்து சென்றவர் நபிகள் பெருமகனார். பெரும்பாலும் வடக்கே இருந்து எழுதப்பட்ட வரலாறுகளுக்காகவே தமிழகத்தினுடைய வரலாறு பொசுங்கி போய்விட்டிருக்கும். ஆம், நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும் போது இந்தியாவிலேயே முதல் சுதந்திர போராட்ட வீரன் என்று மாட்டுக் கொழுப்பை தொடமறுத்த மங்கள் பாண்டே என்று அந்த புத்தகத்திலே குறிப்பிருக்கும். ஆனால் இப்ப வரலாறுகள்லாம் மாறிடுச்சு. இன்றைக்கு இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாட்டுக் கொழுப்பை தொடமறுத்த மங்கள் பாண்டே இல்ல. அந்த ஒரு போர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த வேலூர் சிப்பாய் புரட்சி என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் அதற்கெல்லாம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்திய நிலப்பரப்பிலேயே ஆங்கிலேயரை முதல் முதலாக எதிர்த்தவர் புலித்தேவன். அவரை தொடர்ந்து அழகுமுத்துக்கோனும் வெண்ணிக்காலடியும் தீரன் சின்னமலையும் ஒண்டி வீரனும் முத்துவடுகநாதரும் வேலு நாச்சியாரும் சிங்கப்பெண் குயிலியும் மருது சகோதரர்களும் இவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு பிறகு இவர்கள்தான் உண்மையிலேயே இந்தியாவிலேயே முதல் சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று இன்றைக்கு வரலாற்றிலே திராவிட மாடல் அரசு பல வரலாற்று செய்திகளை எல்லாம் மீட்டுக் கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இது இல்ல சிறப்பான விஷயம், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே உள்நாட்டு போர்களாலேயே ஊறி திளைத்து கிடந்த இந்த பால்பட்டு கிடந்த பாரதத்தை வாழ்விக்க வந்த மகானாக ஒருத்தவர் உதித்தார் என்றால் அது நபிகள் பெருமகனார் மட்டும்தான். ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே ஒரு மனிதர் சமத்துவத்தை தவிர வேறு எதையும் பேணக்கூடாது, பின்பற்றக்கூடாது என்று சொல்லி சொல்லி வளர்த்தவர் நபிகள் பெருமகனார். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்பது போல இந்த ஒரு நபிகள் பெருமகனாரின் புகழ் உலகம் உள்ள வரைக்கும் அனைத்து தரப்பு மக்களாலும் பேசப்பட்டுக் கொண்டுதான் இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. காட்சிக்கு எளியோன் கடுஞ்சொல்லல் அல்லனேல் மீக்கூறு மன்னர் நிலம் என்கிறது உலக பொதுமறை. வெறும் கோட்டும் சூட்டும் மாட்டிக்கொண்டு மக்களுக்கு எட்டாத தூரத்திலே குதிரை வண்டியிலும் விமானங்களிலும் பவனி வரும் தலைவர்கள் மாதிரி இல்லை எங்களுடைய நபிகள் பெருமகனார். அவர் மக்களோடு மக்களாகவே வாழ்ந்து சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் போதித்த மாபெரும் மகான். இன்றைக்கு நாம் இவ்வளவு பெருமையெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறோம் என்றால் இதைவிட நாம் போராட வேண்டிய களத்திலும் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். என்ன போராட்டம்? தினம் தினம் போராட்டம். பல்வேறு இன்னல்களுக்கு இஸ்லாமிய பெருமக்கள் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். குடியுரிமை சட்ட திருத்தம் என்று ஒன்று வந்தது. அதைத் தொடர்ந்து பொது சிவில் சட்டம் ஒன்று வந்தது. அதைத் தொடர்ந்து இப்போது வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா என்று சொல்லி ஒன்று வந்திருக்கிறது. குடியுரிமை சட்ட திருத்த மசோதாவிலே அனைத்து தரப்பு மதத்தினருக்கும் சலுகை அளித்துவிட்டு இஸ்லாமிய பெருமக்களை மட்டும் வஞ்சித்தது இந்த ஒன்றிய அரசு. அதைத் தொடர்ந்து வந்த பொது சிவில் சட்டத்திலே அனைத்து அனைவருக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை கொண்டு வர நினைக்கிறார்கள். இது என்ன சிறப்பு இருக்கிறது? இந்த சட்டத்தை கொண்டு வருவதனால் என்ன பயன் இருக்கிறது? இல்லை, இந்த சட்டம் இல்லாததினால் ஏதாவது தீங்கு நிகழ்ந்திருக்கிறதா? அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? இல்லை. இதனால் என்ன பயன் இருக்க போகிறது? மணிப்பூரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சாதிய தீண்டாமை ஒழிய போகிறதா? இல்லை. பீகாரிலே கல்வி வளர்ச்சி உயர போய் உயரப் போகிறதா? இல்லை. டெல்லியிலே காற்று மாசுபாடு குறைய போகிறதா? இல்லை. பின் எதற்கு இந்த திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்? மதத்திற்குள்ளேயே பிரிவினையை ஏற்படுத்துவது இவர்கள் இது ஒரே ஒரு விஷயத்திற்காக மட்டும்தான். இவருடைய கொள்கையே ரெண்டு தான். ஒண்ணு, இந்திய திணிக்கணும், இல்ல இந்துத்துவாவை பரப்பணும். இந்தியாவிலேயே எழுபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீத மக்கள் இந்துக்கள் இருக்காங்க. இதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்தியாவில் மட்டும்தான் ஒரு இஸ்லாமியரும் குடியரசுத் தலைவராகலாம். ஆம், நாம் நம்முடைய ஏவுகணை நாயகர் அப்துல் கலாமை குடியரசு அரியணை குடியரசுத் தலைவராக அரியணையில் அமர்த்தி நாம் அழகு பார்த்தோம். இதே ஒரு நிலை பாகிஸ்தானில் நடக்குமா? பாகிஸ்தான்ல ஒரு இந்து ஒரு அதிபராக முடியுமா? முடியாது. ஏனென்றால் இந்தியா என்பது மதச்சார்பற்ற நாடு. இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு. இந்த ஒரு நாட்டை நீங்க மத மத கூறுபாடுகள் மத மதச்சாயத்தை பூசி மதத்திற்குள்ளேயே பிரிவினை ஏற்படுத்தி பிரிக்க நினைத்தால் நபிகள் பெருமகனாரின் வாரிசுகளும் தந்தை பெரியாரினுடைய பேரன்களும் பேத்திகளும் பார்த்து கொண்டு சும்மாக இருக்க மாட்டோம். இந்த மண் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சமூக நீதியையும் வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மண். மக்கள் அனைவரும் இன்றைக்கு ஒன்றுபட்டு கூடிவிட்டார்கள். ஆம், சமீபத்துல மதுரையில கள்ளழகர் திருவிழா நடந்துச்சு. அந்த திருவிழாவுல இந்து மக்களுக்கு இஸ்லாமிய மக்கள் குளிர்பானம் கொடுக்கிறாங்க, உணவு பொட்டலம் கொடுக்கிறாங்க. சமீபத்துல காஷ்மீரில் நடந்த படுகொலையின் போது இந்து மக்களுக்கு இஸ்லாமிய மக்கள் தன்னுடைய வீட்டில் அழைத்து ஆதரவு கொடுக்கிறார்கள். இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க போகிறது என்று ஒரு அறிவிப்பு வெளியானதற்கு அப்புறம் பாகிஸ்தானினுடைய அப்பாவி இஸ்லாமிய மக்கள் பாவம்தானே என்று சொல்லி இந்தியாவில் உள்ள மக்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார்கள். அது மட்டுமா, தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு பாலஸ்தீனத்திலும் இஸ்ரேலிலும் உக்ரைனிலும் அப்பாவி குழந்தைகள் இறந்து போகிறார்கள் என்று தமிழ்நாட்டிலிருந்து மக்கள் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். உடலில் எங்கு அடிபட்டாலும் முதலில் கண் அழுவது போல, உடலில் எங்கு அடிபட்டாலும் முதலில் கண் அழுவது போல, உலகில் எங்கு அடிபட்டாலும் முதலில் தமிழ் மண் அழுதிருக்கிறது என்பதுதான் வரலாற்றில் சிறப்புமிக்க ஒரு விஷயம். இந்த ஒரு நிலையை எல்லாம் நாங்கள் மறந்துவிட மாட்டோம். இந்த மண் சகோதரத்தையும் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் திராவிடத்தின் வழியாக பரப்பிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமா, இந்த ஒரு மண் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற ஒரு வசனத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாங்கள் மறந்துவிட மாட்டோம். இஸ்லாமிய பெருமக்களுக்கு இன்றைக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து நாங்கள் ஆதரவாக இருக்கத்தான் போகிறோம். இஸ்லாமிய பெருமக்கள் என்ன வானத்திலிருந்து குதிச்சு வந்தவங்களா, இல்ல அயல் நாட்டிலிருந்து வந்தவங்களா? இல்ல, சாதிய கோட்பாடுகளால மத கோட்பாடுகளால வடக்கே இருந்து வந்த ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு வந்த ஆரிய கூட்டங்கள் அவர்களுக்கென்றே ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி வைத்துக் கொண்டு, நம்முடைய அண்ணன் கதிரவன் சொன்ன மாதிரி பிராமணர்களில் பிராமணர் என்பவர் பிரம்மனுடைய தலையிலிருந்து பிறந்தவன், சத்திரியன் என்பவர் பிரம்மனுடைய தோளிலிருந்து பிறந்தவன், வைசியன் என்பவர் பிரம்மனுடைய தொடையிலிருந்து பிறந்தவன், சூத்திரன் என்பவர் பிரம்மனுடைய காலிலிருந்து பிறந்தவன் என்று வர்ணாசிரம கோட்பாடு சொல்லி மனு தர்மத்தை சொல்லி மக்களை பிரித்து மக்களை இழிவுபடுத்தி மக்களை அத்தனை பேரையும் சூத்திரன் என்ற ஒரு முத்திரை குத்தி இவர்களை பிரிக்க நினைக்கும் போது நான் யாருக்கும் ஐயா சாமி என்று கும்பிடு போட்டு யாருக்கும் அடிபணிந்து இருக்க மாட்டேன்னு சொல்லி சில மக்கள் வேற்று மதத்தை தழுவினார்கள். அதில் சிலர் தான் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கு போர் நடந்த போது முகமது அலி ஜின்னா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். உங்களுக்கு பாதுகாப்பான மகிழ்ச்சியான ஒரு நாட்டை நான் உருவாக்கிறேன், என்னோடு வாருங்கள் என்று முகமது அலி ஜின்னா அவர்கள் அறிக்கை வெளியிட்டும் போது இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் என்ன சொன்னார்கள் என்று தெரியுமா? நாங்கள் பாகிஸ்தானில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மிகவும் பாதுகாக்க பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோம் என்று சொல்லி அன்றைக்கு இங்கேயே தங்கிவிட்டவர்கள் இந்த உறவுகள். இவர்களுக்கு தீங்கு செய்வது என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கும் தீங்கு நினைப்பதாக இருக்கக்கூடியது. அடுத்ததாக இன்றைக்கு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா என்று சொல்லி இன்றைக்கு இந்த ஒரு அரசு, ஒன்றிய அரசு ஒரு தீங்கு இழைத்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இதை பற்றியெல்லாம் நாங்கள் பல்வேறு மேடைகளிலே கழகத்தின் சார்பாக பேசிக்கொண்டே இருந்தோம். இப்போதும் நான் ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் இது அரசியல் மேடை அல்ல, இது ஒரு இலக்கிய மேடை. அதனால் மேலோட்டமாக நான் இதை சொல்லிவிடுகிறேன். இஸ்லாமியர்களை தவிர மற்ற மதத்தினர் இதை எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்றால், வக்பு வாரியம் என்பது ஒரு தனிப்பட்ட மதத்திற்கான வாரியம் அல்ல. இந்த வக்பு வாரியம் என்பது அரசாங்கத்தினுடைய ஒரு பகுதி. இந்த அரசாங்கம் நிகழ்த்தக்கூடியது. இந்த வக்பு சொத்துக்கள் அத்தனையும் இஸ்லாமியர்களால் கொடுக்கப்பட்டதாக இருந்தாலும் இன்றைக்கு இந்த வக்பு வாரியம் அரசினிடத்திலே இருக்கிறது. தமிழ்நாட்டிலே சிறுபான்மை ஆணையம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைச்சரவையின் கீழே தான் இந்த வக்பு வாரியம் செயல்படுகிறது. இந்த விஷயமே பல பேருக்கு தெரியாம திருச்சியில வந்து வக்பு வாரியம் எல்லா சொத்துக்களையும் எடுத்துக்கிடுச்சு, ராணிப்பேட்டையில வந்து வக்பு வாரியம் எல்லா சொத்துக்களையும் எடுக்குது, இதெல்லாம் வேணாம்னு சொல்லி ஒரு வலையொலி பக்கத்துல ஒரு வீடியோ போட்ட உடனே எல்லாரும் நம்பிடுறாங்க. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் யாருக்கும் தெரிவதில்லை. அதை தெரியப்படுத்துவதற்காக தான் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் மேடை அமைத்துக் கொண்டு தொடர்ந்து தலைமை கழகத்தின் வாயிலாக பேசிக்கொண்டே இருந்தோம். இந்த வக்பு வாரியம் என்பது ஒரு அரசின் கீழ் செயல்படுகிறது. பொதுமக்களுடைய சொத்துக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருகிற போது எப்படி அரசு தலையிட்டு அதை தீர்த்து வைக்குமோ அதே போலதான் வக்பு வாரிய சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்யும் போது அரசு தலையிட்டு அந்த சொத்துக்களை மீட்டுக் கொண்டு வருகிறது. இன்றைக்கு எப்படி இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் சொத்துக்களை எல்லாம் இன்றைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள அந்த சுத்தி இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் வாடகைக்கு விட்டுருப்பாங்க. அந்த வாடகைக்கு விட்டுருக்க இடங்கள் எல்லாம் அந்த இந்து சமய அறநிலையத்துறை துறையின் கீழ் வருது. அது எந்த ஒரு தனிநபருக்குமானதல்ல, அரசுக்குமானதல்ல, அது அந்த கோயிலுக்குடைய நிலம் மட்டும்தான். அதை யாரும் கையகப்படுத்த முடியாது. அதை வந்து நீங்க அரசாங்கத்தினுடைய அந்த பத்திரப்பதிவு துறையில போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடங்களுக்கு எல்லாம் ஜீரோ வேல்யூ அப்படின்னு சொல்லி காட்டும். அதை யாரும் கையகப்படுத்த முடியாது. பெரும் அநீதி இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள அந்த இடங்களில் எல்லாம் இஸ்லாமியர்கள் கடை வைப்பதற்கே தடை. எப்படி? அது வந்து ஒரு கோயிலுடைய ப்ராப்பர்ட்டி கிடையாது, கோயிலுடைய இடம் கிடையாது, அது ஒரு வணிக நிறுவனம், அது ஒரு வணிகம். ஒரு கடையை வந்து இந்துக்களுக்கு கொடுத்தாலும் அவங்களுக்கு வாடகை தான் கொடுக்க போறான், இஸ்லாமியருக்கு கொடுத்தாலும் இவங்களுக்கு வாடகை தான் கொடுக்க போறான். வாடகையை கொடுக்கல, ஏன் வாடகை கொடுக்கலன்னு கேளு. அதை விட்டுட்டு இஸ்லாமியர் கொடுக்க மாட்டோம் என்று இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே அறிக்கை வெளியிடுகிறது. இந்த இந்து சமய அறநிலையத்துறையே வேணாம் அப்படின்னு சொல்லி சில சங்கிகள் வந்து போராடிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். இப்படியாக பல இன்னல்கள். இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா எதற்காக திரும்ப மாற்றி அமைக்கப்படுகிறது என்றால், உலகிலேயே மூன்றாவது பெரிய ஒரு நிதி நிறுவ நிதியை கொண்ட ஒரு அமைப்பாக இந்த வக்பு வாரியம் இருக்கிறது. இவருடைய நோக்கம் இந்த ஒரு சொத்துக்களை எல்லாம் மறைமுகமாக அரசாங்கம் சுரண்டிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் வக்பு வாரியத்தை திருத்த மசோதா கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு ஏதாவது இதுக்குள்ள சண்டை நடந்துச்சு அப்படின்னா அந்த சொத்து எந்த மாவட்டத்தில் இருக்கோ அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கலாமா? எப்படி எப்படி ஒரு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயது கலெக்டருக்கு எப்படி தெரியும் எங்களுடைய இருபது நூற்றாண்டு கால வரலாறு எப்படி தெரியும்? இந்த வக்பு வாரியம் என்பது நபிகள் பெருமகனால் அடித்தளமிட்டு தொடங்கி வைக்கப்பட்டது. உங்களுக்கெல்லாம் இந்த வரலாற்று செய்திகள்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நேற்று வந்ததல்ல. வக்பு வாரியம் பேர் மேற்மாற்றம் அடைந்திருக்கு வாரியமாக. ஆனால் நபிகள் பெருமகனார் ஒரு அரங்கு அமைத்து அந்த அரங்கத்திலே பல்வேறு விதமான மக்களுக்கு பயன்படுத்தும் என்று விட்டிருந்தார். இதுதான் பின்னாலே வக்பு என்று அழைக்கப்பட்டு இன்றைக்கு வக்பு வாரியமாக இருக்கிறது. இது தொடர்ந்து மத்தியில் ஆளும் கட்சியை தவிர அத்தனை கட்சிகளும் எதிராக குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எப்படி ஆளுநர்களுடைய சில சதி வேலைகளை முறியடிக்கும் விதமாக இந்தியாவிலேயே தமிழ்நாடு மாநிலம் ஒரு உயர் உச்சநீதிமன்றம் வரை சென்று ஒரு தீர்ப்பை பெற்றுக் கொடுத்ததோ அதே மாதிரி அதே ஒரு வழக்கறிஞர் வில்சன் என்பவர் தான் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராகவும் ஒரு ஒரு கேஸ் ஃபைல் செய்து அதுக்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் இந்த ஒரு தீர் இதுக்கும் நம்முடைய சாதகமாக ஒரு தீர்ப்பு வரும் என்று நம்புவோம். தொடர்ந்து இஸ்லாமிய மக்களுக்கு அநீதியை இழைத்துக் கொண்டு வரக்கூடிய அந்த ஒன்றிய அரசு இவர்களுடைய கைகள் கட்டப்பட்டும் விரைவில் தாமரை தமிழ்நாட்டில் மலராமல் போகும் என்று சொல்லிக்கிறோம். சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், மதுரையில திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை நடந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. மேல வந்து சிக்கந்தர் கோயில், கீழே கந்தர் கோயில். கந்தரும் சிக்கந்தரும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, திராவிடத்துக்கு பிரச்சனை இல்லை, பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லை, சில சங்கிகளுக்கு அது பிரச்சனையாக இருக்கிறது. பல நெடுங்காலமாக அந்த சிக்கந்தருடைய தர்காவிலே ஆடு மாடுகளை பலியிடுவதற்கான ஒரு ஆடுகளை பலியிடுவதற்கான ஒரு முறை இருந்து கொண்டுதான் வருகிறது. இதை யாருமே அந்த சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் எதுக்கல. இதை யாரோ வந்து பார்த்த சில சங்கிகள் அதை பார்த்து விட்டு அதை ஒரு இஷ்யூவா கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு பிரச்சனை பண்ணாங்க. நான் கேட்கிறேன், அது இந்து மத கோயில், அங்க ஆடுகளை பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றியே, அது பக்கத்துல அப்படியே பத்து கிலோமீட்டர் தள்ளி போனா மதுரை பாண்டி கோயில் இருக்கு. நீ அங்க போய் சரியான ஆம்பளையா இருந்தா நீ அங்க போய் ஆடுகளை வெட்டக்கூடாதுன்னு போய் சொல்லு பாப்போம். ஆடு வெட்டுற அதே சட்டியில் எவ்வளவு தூக்கி போட்டு வெட்டுவாங்க. அப்ப இவர்கள் எங்க வந்து இவர்களுடைய வேலையை காட்ட முடியுமோ அங்க காட்டுகிறார்கள். சமீபத்துல இசைவாணி அப்படின்ற ஒரு பொண்ணு ஒரு பெண்களுக்கு ஆதரவா, பெண்களுடைய அடக்குமுறைக்கு எதிராக ஒரு பாடல் பொதுவெளியில பாடுறாங்க. ஐயாம் சாரி ஐயப்பா உள்ள வந்தா என்னப்பா, பழைய கதையை பேசிக்கிருக்க இது ஒண்ணு பழைய காலம் இல்லப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை இசைவாணி அப்படின்ற பொண்ணு பொதுமேலியில பாடுறாங்க. இதை கேட்டுட்டு சில சங்கிகளுக்கு வந்து பொறுக்கல. உடனே வந்து ஒரு அந்த இசைவாணி அப்படின்ற அந்த பொண்ணு மேல ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க, இந்து மதத்தை புண்படுத்துற மாதிரி இவர்கள் பாடல் பாடிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இல்ல நான் கேட்கிறேன், அந்த இசைவாணி அப்படின்ற பொண்ணு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர், அதை காரணமா வைத்து ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால ஒரு இந்து மதத்தை இழிவுபடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி பாட்டு பாடிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க சென்னையில இசைவாணி அப்படின்ற பொண்ணு மீது. நான் கேட்கிறேன், அந்த இசைவாணி அப்படின்ற பொண்ணு ஒரு பாடகர். அந்த ஒரு பொண்ணு பல கோயில் திருவிழாக்கள்லாம் பாட்டு பாடி இருக்கு, பல இசை கச்சேரிகள்ல சாமி பாட்டு பாடி இருக்கு. ஏன் அப்பெல்லாம் வந்து இந்த சங்கிகள் கூட்டம் வந்து எதுவும் கேள்வி கேட்கல? இவ அப்ப இவங்களுடைய நோக்கம், இவர்களுக்கு ஆதரவாக யாரு பாடினாலும் அவர்கள் தப்பு இல்ல, ஆதரவாக பேசினால் அது தப்பு இல்ல. இன்னைக்கு நம்ம எல்லார் ஈஸ்வரி அப்படின்னு சொல்லி சொல்றோம். எல்லார் ஈஸ்வரி அப்படின்றவங்க எத்தனை சாமி பாட்டு பாடுறாங்க, எத்தனை மாரியம்மா பாட்டு பாடுறாங்க. எல்லார் ஈஸ்வரி அப்படின்றவங்களுடைய முழு பெயர் லூர்து ராணி ஈஸ்வரி அப்படின்ற அவருடைய அவருடைய கிறிஸ்டின். அவர்கள் வந்து இந்து மதத்துக்கு ஆதரவா பல பாட்டு பாடுறாங்க. அப்ப நீ அவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கல. ஜேசுதாஸ் அப்படின்றவர் பல ஐயப்பன் பாட்டு பாடி இருக்காரு, அவரை பத்தி நீங்க கேள்வி கேட்கல. அப்ப உங்களுக்கு ஆதரவா பேசுறோம் அப்படின்னா நீங்க விட்டுறீங்க, எதிரா பேசினா அவருடைய சுய அவருடைய கதாபாத்திரத்தை பார்த்து கொண்டு நீங்க வரீர்கள். இப்ப நிறைய படங்கள் நடக்குது, படங்கள்ல வந்து நடிகர்கள் நடிக்கிறாங்க. அந்த நடிகர்கள் வந்து ஒரு இந்துவா கிறிஸ்டியனா முஸ்லீமா நடிக்கிறாங்க. அப்போ அந்த படத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் பார்ப்பீர்களா, அவர் எந்த மதத்தை சார்ந்திருக்கிறார் என்று பார்த்து அவர்கள் மீது மதச்சாயம் பூசுவீர்களா என்று கேட்டால் கருத்தை தான் பார்க்கிறோம். அதே போலத்தான் அந்த பெண் எதை வலியுறுத்துகிறார் என்பதை பார்க்க வேண்டுமே தவிர அவர் எந்த மதத்தை சார்ந்தவர் எப்படின்றது இங்க விஷயம் கிடையாது. உடனே அந்த சங்கிகள் கூட்டம் அவங்க ஒரு பாட்டு எழுதுறாங்க, நாடே நாடெல்லாம் நாத்திகம் நாரி போச்சு, நாடே அவர்கள் வசம் ஆகி போச்சுன்னு சொல்லி. உண்மையிலேயே இந்த நாடு ஆறு நாள நாரி போச்சு மாறி போச்சுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இறுதியாக ஒரு வேண்டுகோளோ ஒரு ஒரு வேண்டுகோளாகவே நான் ஒன்றை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியலையான்னு தெரியல. இந்திய வரலாற்றிலேயே பெண்களுக்காக, பெண்களுடைய கல்விக்காக, பெண் சுதந்திரத்திற்காக, பெண்களுடைய அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்தவர்களுடைய பட்டியல் இந்திய அளவில் எடுத்து பார்த்தால் முதல் வரிசையிலே ராஜாராம் மோகன் ராயும், அதற்கு அடுத்தபடியாக சாவித்திரிபாய் பூலேவும் ஜோதிராவ் பூலேவும் இருப்பார்கள். இதெல்லாம் வரலாறு. இதற்கெல்லாம் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நம்மளுடைய தமிழ் சமூகத்தில் இருந்த பெண்கள் எழுத்தறிவு பெற்று இலக்கியம் படைத்திருக்கிறார்கள். ஆம், ஔவையார், அஞ்சில் அஞ்சியார், அஞ்சியத்தை மகள் நாகையார், அணிலாடு முன்றிலார், ஆதிமந்தியார், ஒக்கூர் மாசாத்தியார், ஓரிர் பிச்சையார், நச்செள்ளையார், நப்பசலையார், நக்கண்ணையார், இளவெயினியார், தாயங்கண்ணையார், முடத்தாம கன்னியார், முள்ளியூர் பூதியார், வெள்ளி வீதியார், வெண்ணி குயத்தியார் போன்ற முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய தமிழ் சமூகத்தில் எழுத்தறிவு பெற்று இலக்கியம் படைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த அரங்கிலே நிறைய பெண்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த பெண்களுடைய மனநிலையிலிருந்து நான் சொல்கிறேன். இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஆண்களினுடைய பிள்ளைகளினுடைய மனநிலையிலிருந்து சொல்கிறேன். இந்த ஆண்களுடைய சகோதரிகளினுடைய மனநிலையிலிருந்து சொல்கிறேன். கொஞ்சம் பெண் பிள்ளைகளை அதிகமாக படிக்க வையுங்கள். பெண் பிள்ளைகளுக்கு குடும்பத்தை தாண்டி அதிக விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கொடுங்கள். பெண் பிள்ளைகளை குழந்தை திருமணம் செய்வதை தப்பு என்று நீங்களே கட்டாயப்படுத்துங்கள், வலியுறுத்துங்கள். நண்பர்களிடத்திலே போய் அதிகமாக பேசுங்கள். இஸ்லாத்தில் இருந்து பெண்கள் ஓரளவிற்கு தான் வெளியே வருகிறார்கள், முழுவதுமாக வெளியே வருவதில்லை என்பது என்னுடைய ஒரு புரிதலும் வேண்டுகோளுமாயிருக்கிறது. நான் இந்த ஒரு அழைப்புதலை நிலைப்பாட்டில் என்னுடைய அலைபேசியினுடைய நிலைப்பாடு, அதாவது ஸ்டேட்டஸ்ல வைக்கிறப்பயே என்னுடைய சகோதர இஸ்லாமிய பெண்கள் எனக்கு குறுஞ்செய்தி அனுப்புகிறார்கள். அண்ணா, கண்டிப்பா நீங்க போய் பேச போனீங்க அப்படின்னா நீங்க பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுங்க அண்ணா அப்படின்னு சொல்லி இது என்ன என்கிட்ட வேண்டுகோளா வைத்தது. அதை நான் இந்த அவையில் இந்த சில பேர் முன்னாடி நான் அதை நான் உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைக்கிறேன். பெண்களை அதிகமாக ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி, எத்தனை டிகிரி படிக்கிறார்களோ அதை படிக்க விடுங்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.